சிவாய் நம. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Thiranpesi ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். 2025 தமிழ் புத்தாண்டு பலன்கள். எல்லாருடைய ஏக்கங்களும் பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி மாதம்தான் புத்தாண்டுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம தமிழருக்கு தமிழ் புத்தாண்டு தான் பலன்கள். 2025 சித்திரை மாசத்துக்கு தமிழ் வருஷ புத்தாண்டுக்கு மேலே தான் உங்களுடைய பலன்களே வந்து தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா கிரகங்களுடைய அசைவை வச்சு தான் நம்மளுக்கு நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அசுபகாரியங்களும். மிதுன ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான், புதன் பகவான். அழகுல சிறந்திருப்பீங்க, அறிவுல சிறந்திருப்பீங்க, அன்பு பண்பு அனுசரணைக்கு உண்டான பாசத்துக்கு இணையா இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. எல்லாரையும் அரவணைக்கணும்னு சொல்லுவாங்க. எனக்கு எதிரியே இருக்கக்கூடாது, எல்லாரும் வேணும்னு நினைக்கக்கூடிய தன்மை உடையவங்க மிதுன ராசி. இந்த 2025 குரு பகவான் உங்க ராசிக்கு தான் வராரு. இந்த ஏப்ரல் டு நெக்ஸ்ட் ஏப்ரல் படிக்கணும்னு ஆதங்கங்கள், படிக்கணும்னு ஆசைகள் உடையக்கூடிய ஆண் பெண்கள் இருவருக்குமே யோகம். நான் ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், போலீஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், எம்பிஏ படிக்கணும், இப்படி படிக்கக்கூடிய தன்மைகள் வேணும்னு சொல்லக்கூடிய வெறியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த 2025 to 26, 27 to 28 யோகம். குரு கடாட்சியம் உங்க ராசிக்கு தாங்க இருக்கு. நீங்க தான் அனுசரிச்சு முறையான தன்மையில ஸ்டெப் பை ஸ்டெப்பா வாழ்ந்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க லைஃப் இந்த 2025 நல்லா இருக்கும். எப்படின்னா, படிக்கிற குழந்தைங்க படிக்கிற கான்சன்ட்ரேஷன்ல வரும்போது உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் ஆகாது, கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய தன்மைகள் வரும். தாயை மனசார நேசிச்சுக்கிட்டு தாமேல யாரு கவனம் செலுத்துறாங்களோ அவங்களுடைய ஒபீனியன்ல நீங்க வாழ்ந்துக்கிட்டு வரணும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 27 வயசுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு யோகம். கலைத்துறையில பிரகாசிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கும் யோகம்தான். கல்வியோடைய தன்மையில பெரியாள வையக்கூடிய தன்மை வரக்கூடியவங்களுக்கும் உங்களுக்கு யோகம்தான். மிதுன ராசியில குரு பகவானுடைய பெயர்ச்சி இப்ப இருக்கக்கூடியனால 2-3 சிக்கல்களை நீங்க சந்திக்கக்கூடிய தருணமும் இந்த வருஷம் இருக்கு. என்ன சிக்கல்னு கேட்டா, குருன்னா ஹெட்மாஸ்டர், புதன்னா டீச்சர். அப்ப அந்த ஹெட்மாஸ்டர் என்ன பண்றாரு, புதன் சொல்லக்கூடிய டீச்சருடைய கண்காணிப்புல டீச்சருடைய கண்காணிப்புன்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய தன்மையில இவர் அடிபணிஞ்சிருக்காரு புதனுடைய வீட்டுல. அப்ப குரு பகவான் தரக்கூடிய யோகங்கள் படிப்பு, கல்வி, வேலை, திருமணம், குழந்தை, தான் வாழ்க்கை பெரிய லெவலா வரக்கூடிய தன்மை, வெளிநாடு வெளி தேசத்துல பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மை உடைய ஜாதகம் இந்த மிதுன ராசி. ஆனா அந்த குருன்னு சொல்லக்கூடிய ஹெட்மாஸ்டர் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த டீச்சருக்கு அடிபணிஞ்சாதான் அடுத்த ஒரு பெயர்ச்சி. அப்ப அந்த டீச்சர் சொல்லக்கூடியவர் விஷ்ணு பெருமான். கலைத்துறையில பிரகாசிக்கணும்னா விஷ்ணு பெருமானுடைய அனுகிரகங்கள் வேணும், அதாவது புதனுடைய அனுகிரகங்கள் வேணும். அந்த புதன் கிரகம் ஒரு காதல் கிரகம். அப்ப அந்த குரு பகவான் என்ன பண்றாரு, இந்த காதல் கிரகத்துக்கு பெண் மோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதாவது படிக்கிற பிள்ளைங்க காதல்னு சொல்லக்கூடிய நோயில மாட்ட வச்சிருவாரு. இந்த காதல்னு சொல்லக்கூடிய நோயில மிதுன ராசி ஆண் பெண்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்க ஜீரோ தான். படிக்கிற கான்சன்ட்ரேஷன் வராது. வேலை பார்க்குறவங்களுக்கு தேவையில்லாத டிப்ரெஷனை, ஆண் பெண்களுக்கு டிப்ரெஷனை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும் உண்டு. கவன சிதைவு ஏற்படுத்தக்கூடாது. குரு பகவான் நம்ம ஜாதகத்துல ராசியில பலமாயிட்டாருன்னு கேட்டாவே நம்மளுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய தருணம் உங்களுக்கு நிறையவே உண்டு. ஒரு கிரகம் ஒரு கிரகத்தினுடைய ஒருடைய ராசி வீட்டுல இருக்குன்னா 4 பங்கா பிரிச்சுக்கணும். 4 3 12 மாசமா பிரிச்சுக்கணும். ஒரு 3 மாசம் அள்ளி கொடுத்துட்டா மீதி இருக்கக்கூடிய 9 மாசம் கஷ்டப்படணும். 6 மாசம் கஷ்டப்பட்டுட்டா அடுத்த 6 மாசம் யோகம். ஆக மொத்தம் 2025 மிதுன ராசிக்கு ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம் இந்த வருஷம் உண்டு. ஆசைகள் எல்லாரும் படணும், பேராசைகள் படக்கூடாது. தனக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை வரும் கேட்கறது வந்து ஏழைக்கு ஆசை வார்த்தை காட்டுற மாதிரி அதெல்லாம் சொல்லக்கூடாது. அரசு சம்பந்தப்பட்ட வேலை யாருக்கு கிடைக்கும்? சென்னையில மத்தியில் இருக்கிறவங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கிறது கம்மி. கன்னியாகுமரி, சேலம், கோயம்புத்தூர், ஒசூர் இப்படி சென்னையில இருந்து கடைசி பார்டர்ல இருக்கிறவங்களுக்கு தான் அரசு வேலை கிடைக்கும். அதனால நல்லா படிங்க, நல்ல மனநிலையில இருங்க. யோகங்கள் வரக்கூடிய தருணத்தை நீங்க தான் பிடிச்சுக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆள்படாதீங்க. குரு பகவான் பலம் வந்துட்டாருன்னு கேட்டு தான் நான் சொல்லக்கூடிய ஆணவம் அகங்காரங்கள் வரக்கூடாது. பூர்வீக சொத்தெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தகப்பன் வழி முன்னோர் சொத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய படிப்பு படிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் இருக்கு. மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நேரங்காலங்கள் மிதுன ராசிக்கு தான் 100க்கு 100 சக்சஸ். அதுக்காக உங்களுக்கு கோடி ரூபா கிடைக்க போகுது, பணமூட்டை கிடைக்க போகுது, அதெல்லாம் ஏழைக்கு ஆசை வார்த்தை காட்டக்கூடிய தன்மை. பசிக்கு ஏற்ற சோறு, போட்டுக்க துணிமணிக்கு ஏற்ற நல்ல துணிமணி, படுத்து உறங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு வீடு, தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு உண்டான காசு பணம். இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. உங்க ஜாதகத்துல ஸ்மக்லிங் பண்ணக்கூடிய தன்மைக்கு உண்டான கெட்ட நண்பர்கள் உங்க கூட பழகுவாங்க.
அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா வீணான டிப்ரெஷனில் வீணான மாட்டக்கூடிய தன்மை மிதுன ராசிக்கு கொஞ்சம் உண்டு. இருந்திருந்தாலும் 2025 அவங்கவங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்க தாத்தா அப்பா வழி முன்னோர்களை வழிபாடுகள் பண்ணுங்க. வீட்டுக்கிட்ட அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு கோயிலை பிடிச்சிக்குங்க புதன்கிழமை. இப்படி முறையான வழிமுறைகள் பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா 2025 100க்கு 100 சக்சஸ் மிதுன ராசி அன்பர்களுக்கு தான். ரொம்ப கவனமாக இருக்கணும். காதல்னு சொல்லக்கூடிய மோதல்ல மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் படிப்பு ஸ்பாயில் ஆகிடும். உங்களுடைய என்ன எதிர்வலைகள்லாம் அது நடக்கும்னு கேட்குறது சாத்தியம் கம்மியாயிடும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் டீச்சர்ஸுங்க, ப்ரொஃபஸர்ஸுங்க, அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏமாறக்கூடிய நேரங்காலங்கள் வருது. ஏமாற்றம் அடைஞ்சிங்கனாலும் இந்த வருஷம் உங்களுக்கு தொந்தரவு தான் வரும். அதனால் ஒற்றுமையாக இருக்கணும். கணவன் மனைவி இருவரும் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒட்டுணர்ந்து போகணும். அன்பா பண்பா அனுசரணையா இருந்து அதிகார தோரணையில அற்புதமா வாழக்கூடிய தருணம் உங்களுக்கு வரணும். லைஃப்பை ரசிச்சு ருசிச்சு வாழுங்க. எப்படா குரு பகவான் நம்ம ராசியில வருவாருன்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ராசிகள் எத்தனையோ இருக்கு. குருபலன் வந்தா தான் நீ கோயில் கட்ட முடியும். குருபலன் வந்தா தான் பெரிய படிப்பு, வேலை, கல்யாணம், திருமணம், குழந்தை எல்லாமே கிடைக்கும். அந்த நேரம் உங்களுக்கு இது பொன்னான வருடம். நிறைய மண்ணு மேல ஆசைப்படுங்க, நகை வாங்கணும்னு ஆசைப்படுங்க. இப்படி ஆசைகளை நம்மளா முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். மாற்றங்களே ஏற்படணும். முறையான வழிபாடுகள் பண்ணுங்க. விஷ்ணு பெருமானுடைய வழிபாடுகளை பண்ணுங்க. நீங்க திருப்பதி போகலாம், இதுக்கு போகலாம், திருச்சி ஸ்ரீரங்கநாதரை பார்க்கலாம். சென்னையில் இருக்க வேண்டிய திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு வெங்கட் நாராயண ரோட் கரெக்ட், அந்த கோயிலுக்கு நீங்க போகலாம். இப்படி விஷ்ணு பெருமானுடைய வழிபாடுகளை பண்ணிக்கிட்டு வந்தாலும் யோகம்தான். இருந்திருந்தாலும் குருங்கேட்டா முருகன், முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு பலனை கொடுக்கும். வடபழனி ஆண்டவரை பாருங்க, திருப்போரூர் முருகனை போய் பாருங்க. 6 படம் 6000 கோயில்கள் இருந்தாலும் வடபழனி திருப்போரூருக்கு சிறுவாபுரிக்கு தனி சக்தியே இருக்கு. இந்த 2025 12 ராசிக்காரர்களும் முறையான ஒரு வழிபாடு ஒன்று சொல்றேன். அந்த வழிபாடை கேட்டுக்குங்க. முதல்ல ஒரு பஞ்சாங்கம் ஒன்று வாங்குங்க. அந்த பஞ்சாங்கம் வாங்கிட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கையில் வச்சுக்குங்க. சென்னையை தாண்டி திருவள்ளூர்கிட்ட ஒரு சிவஸ்தலம் இருக்குது.
திருவலங்காடு. அந்த திருவலங்காடுன்னு சொல்லக்கூடியது மாந்தி ஸ்தலம். தமிழ்நாட்டில் யாருமே மாந்தியை வந்து யாருமே நினைக்கிறது கிடையாது. ஆனால் கேரளாவில், ஆந்திராவில் மாந்தி ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அவருடைய தன்மைகளை வச்சு தான் ஜோதிடம். நோய், வறுமை, கஷ்டம், பயம், நஷ்டம், அவப்பேறு, அவமானம், சுபகாரியங்கள், அரசியலில் பிரவேசம் பண்ண முடியாதது, பலவிதமான பிரச்சனைகள் ஆள்படக்கூடியவங்க இந்த பஞ்சாங்கத்தை கையில் வச்சுண்டு மாந்தி ஸ்தலம் சொல்லக்கூடிய திருவலங்காடு கோயிலுக்கு போயிட்டு அந்த குளத்துக்கு ஒரு மீனுக்கு ஒரு பிரெட்டு பாக்கெட்டு பிச்சு பிச்சு போட்டு அந்த குளந்தண்ணியை தலையில கை காலை அலும்பிட்டு பக்கத்துல காளியம்மா இருப்பாங்க, அம்பாளை பார்த்துட்டு சிவனை பார்த்துட்டு மாந்தி பகவானை கையெடுத்து கும்பிட்டு கோயில் பிரகாரம் ஒரு 3 சுத்து, 5 சுத்து, 9 சுத்து சுத்திட்டு அந்த பஞ்சாங்கத்தை உள்ள அடக்கிட்டு இப்படி பஞ்சாங்கத்தை பார்த்துக்கிட்டு, சாமி இந்த வரக்கூடிய 2025 என் வாழ்க்கையில விரயமாகக்கூடாது, பிரகாசமா இருக்கணும், இருளை நீக்கி ஒளி வீசி கொடு. ஏன்னா 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த ஏப்ரல் மாசம் இருக்கு. இந்த வருஷமாவது என் வாழ்க்கை தெளிவாகணும். கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாதவனுக்கு வேலை வெட்டி இல்லாம படிப்பு, இப்படி தொழில் நஷ்டம், இந்த மாதிரி கஷ்டங்கள் அவப்பேர்ந்து விடுபட்டு அரசியல்ல நான் உச்சநிலை வரணும்னு நினைச்சுண்டு வாரம் வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு வரைக்கும் ஒரு 11 வாரம் போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை தெளிவாயிடுயா. முடிஞ்ச அளவுக்கு திருவலங்காடு திருத்தணிக்கு முன்ன, சாரி திருவலங்காடு திருவள்ளூருக்கு பக்கத்துல அந்த கோயிலுக்கு போங்க. சிவாய நம. சிவாய நம. நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். என்ன பார்க்கணுன்னா உங்க பேரு, வயசு, டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு முதல்ல எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க என் நம்பருக்கு. என்னை பார்க்கணுன்னா என்னுடைய வீடு தாம்பரம். தாம்பரத்தில் number 13 Thiruvalluvar street, MES road, Motilal Nagar, கிழக்கு Tambaram, Chennai 59. Near landmark Carly school play ground. Play ground தாண்டின உடனேயே ஒரு ஏடிஎம்கே கட்சி ஆஃபீஸ் இருக்கும். அந்த கட்சி ஆஃபீஸ்க்கு எதிர்த்த மாதிரி தான் பாரதியார் ஸ்ட்ரீட்டு. அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்க வேண்டிய காமாட்சியம்மன் கோயிலுக்கு பின்னதான் ஜோசியம், அருள்வாக்கு, குறி சொல்கிறேன். ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் எடுக்க முடியும். ஃபோன் பண்ணால் கொஞ்சம் நிறையா கால்ஸ் வரனால கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. நேரில் வரவங்க இந்த அட்ரஸ்க்கு வாங்க. சென்னையில் தான் இருப்பேன். எல்லாரும் வரும்போது 3 3 எலுமிச்சம்பழம், 15 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு. உங்கள் ஹிஸ்ட்ரியே சொல்லுவேன், ஏன் வந்திருக்கீங்கன்னு சொல்லுவேன், என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். 12 ராசிக்காரங்களுக்கும் சுபிக்ஷ ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.